சேலம் மாநகரம் அழகாபுரம் பகுதியில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு 11ஆம் வகுப்பு படிக்கும் 16 வயது பள்ளி மாணவி ஒருவர் மது போதையில் மயங்கிய நிலையில் சாலையோரம் கிடந்துள்ளார். இதனை அந்த வழியாக நடந்து சென்ற பொதுமக்கள் பார்த்து அந்த பள்ளி மாணவியை உடனடியாக மீட்டு சேலம் அரசு மருத்துவமனைக்கு காவல்துறையினர் உதவியுடன் சிகிச்சைக்காக அனுப்பியும் வைத்தனர். பள்ளி மாணவியை பரிசோதித்த மருத்துவர்கள் மாணவி மதுபானம் கலந்த குளிர்பானத்தை அதிக அளவில் அருந்தியுள்ளார் என்றும் காவல்துறையிடம் கூறியுள்ளனர். இது குறித்து அழகாபுரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டனர். அழகாபுரம் பகுதியில் மாணவி மயங்கி விழுந்து கிடந்த இடத்தின் அருகே உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வும் செய்தனர். அப்பொழுது வாலிபர் ஒருவர் மாணவியை இருசக்கர வாகனத்தில் அமர வைத்து அழைத்து வந்து சாலையோரம் இறக்கி படுக்க வைத்து சென்றது அந்த சிசிடிவி கேமராவில் மூலம் தெரிய வந்தது. பின்னர் அதிலிருந்த வாலிபரின் அடையாளத்தை வைத்து விசாரணை நடத்திய போலீசார் சேலம் அழகாபுரம் அருகே ராமன்குட்டை பகுதியைச் சேர்ந்த கோவிந்தசாமி வயது 36 என்ற 2 குழந்தைகளின் தந்தையை அதிரடியாக கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதில் கோவிந்தசாமி அழகாபுரம் அருகே பழைய இரும்பு கடை வைத்துள்ளதாகவும் தனது கடைக்கு அருகே உள்ள ஒரு பள்ளியில் படித்த மாணவி ஒருவர் வறுமையின் காரணமாக அவ்வப்போது தன்னுடைய இரும்பு கடைக்கு வந்து வேலை பார்த்து வந்துள்ளார். அப்போது இருவருக்கும் நட்பு ஏற்பட மாணவியிடம் ஆசை வார்த்தைகளை கூறி அருகிலுள்ள ஒரு காட்டுப் பகுதிக்கு கோவிந்தசாமி பள்ளி மாணவியை அழைத்துச் சென்றிருக்கிறார். அப்பொழுது கோவிந்தசாமி அந்த மாணவிக்கு குளிர்பானத்தில் மதுவை கலந்து கொடுத்து குடிக்கவும் வைத்திருக்கிறார். இதில் அந்த மாணவி போதை தலைக்கேறியதும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திய கோவிந்தசாமி மாணவியிடம் பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட முயன்றபோது திடீரென அந்த மாணவிக்கு வலிப்பு வர பயந்து போன கோவிந்தசாமி மயங்கிய நிலையிலிருந்த அந்த பள்ளி மாணவியை தன்னுடைய இருசக்கர வாகனத்திலேயே உட்கார வைத்து அழகாபுரம் பகுதியில் இறக்கிவிட்டு சென்றதாக விசாரணையில் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில்தான் அழகாபுரம் போலீசார் இரும்பு கடை வியாபாரியான கோவிந்தசாமி மீது போக்சோ வழக்கு பதிவு செய்து சேலம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சேலம் மத்திய சிறையிலும் அடைத்துள்ளனர். பள்ளி மாணவிக்கு குளிர்பானத்தில் மதுபானம் கலந்து குடிக்க வைத்த சம்பவம் தற்போது சேலத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.